வணக்கம், welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் தொடரில் 59வது நாளில் நம்ம ஆடியோ எடுத்து வைக்கிறோம். இந்த 59வது நாளில் எதை பற்றி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அணு அமைப்பு என்ற கண்டென்ட்டை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோரை மட்டும் நம்ம பார்த்துட்டு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவுக்கு நம்ம தயாராக போகிறோம். சரிங்களா? நம்மளுடைய இந்த ஸ்டார் போலீஸ் அகாடமியில் மாணவர் சேர்க்கை, புதிய மாணவர்களுக்கு உண்டான எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான சேர்க்கை வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிய ஸ்கிரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சார் அப்படின்னா, 59வது நாளில் அணு அமைப்பை பற்றி நம்ம பார்க்குறோம். அணு அமைப்பு, இந்த அணு அமைப்புன்றது எப்படி, எவ்வளவு அளவு கொண்டது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, கிட்டத்தட்ட atomic theories and atom is 1000 times smaller than the thickest human hair. மனிதனுடைய தலைமுடி இருக்கு இல்லையா, அதை விட 1000 மடங்கு சிறிய தடிமனை கொண்டதா நம்ம பார்க்கிறோம். அதனுடைய அளவு எவ்வளவு கணிக்கப்பட்டிருக்குதுன்னா, 1 × 10⁻ 10 என்ற அளவில், 10 மீட்டர் என்ற அளவில் தடிமன் வந்து கணிக்கப்படுது அதனுடைய அளவு. இது நம்ம ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்கில் கொடுத்துருப்பாங்க. இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ பென்சில்ன்றது எவ்வளவு, தோராயமான சில பொருட்களின் அளவுகளை ஒப்பிட்டு பார்த்துருப்பாங்க. என்ன இருக்குது, 1 × 10 1 × 10 inverse 2, 1 × 10 to the power of inverse 4 metre ரத்த சிவப்பணு. அடுத்து வைரஸ், வைரஸுடைய அளவு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கேள்விகள் அமைஞ்சிருக்கு. 10 × 1 × 10⁻ -6 metre. Dust particles 1 × 10⁻ 7 metre. இந்த அளவை கொண்டதாக தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து அணு அணுன்னு சொல்றோமே சார், அணுவுக்குள்ள மூலக்கூறா, மூலக்கூறுக்குள்ள அணுவா, மாலிகூல்ஸுக்குள்ள ஆட்டமா, ஆட்டமுக்குள்ள மாலிகூல்ஸா? அப்போ பருப்பொருள்ன்றது என்ன? இதை பத்தின ஒரு புரிதல் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கு சார் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்காக தான் இந்த ஒரு டயக்ராமு. என்ன அப்படின்னா, ஒரு பொருள், பருப்பொருள் இருக்கு, மேட்டர்ஸ் இருக்கு அப்படின்னா அது நிறைய மூலக்கூறுகளால் ஆனது. அந்த மூலக்கூறுகள் அணுக்களால் ஆனது. அந்த அணுவுக்கு உள்ள அணுக்கரு இருக்கும். அணுக்கரு மட்டும் இல்லாம வெளிவட்ட பாதையில எலக்ட்ரான்கள், மையத்துல புரோட்டான், நியூட்ரான், நடுநிலை துகள் நியூட்ரான், குவார்க் டி, சரங்கள், குவார்க் you, glucan, இதெல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா அடக்குனதை தான் நம்ம என்ன சொல்றோம்? அணு. அணுவையும் அடக்குனது மாலிகூல்ஸ், பொருள் அப்படின்ற ஒரு ஒட்டுமொத்தமான தகவலை நம்ம பார்க்குறோம். ஆங்கில வழியில் பயிலும் மாணவர்களுக்கு அதே பைலிங்கல்ல கொடுத்துருக்கோம். சேம் அதே தான், மேட்டர்ஸ், மாலிக்யூல்ஸ், ஆட்டம். அந்த ஆட்டம் இன்சைடில் தான் atomic nucleus, electron, proton, gluon, quark up, quark down, சரிங்களா? த ஸ்ட்ரிங்ஸ் எல்லாமே உள்ளடக்குனது தான் நம்ம பார்க்கணும். புரிஞ்சுதுங்களா? சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொள்கைகள், which means தியரியை வந்து சொல்லியிருப்பாங்க. அணுக்களை பற்றின தியரிகள் என்னென்னலாம் இருக்குன்றத நம்ம ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். டால்டனின் அணு கொள்கைகள். இந்த டால்டன் அணு கொள்கையில் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரொம்ப இன்டிவிசிபிளான ஒரு சின்ன ஒரு அமைப்பாக தான் இருக்கு. இது கோள வடிவம் கொண்டதா இருக்கு, ஸ்பியரிக்கல் ஷேப். இதுதான் அணு அப்படின்ற பெயர் இருக்கு. ஆனா இவர் என்னென்ன தவறெல்லாம் செஞ்சாரு அப்படின்னா, பாசிட்டிவை பத்தியோ நெகட்டிவ் சார்ஜஸை பத்தி எந்த விதமான கருத்துக்களையுமே அவருடைய அட்டாமிக் தியரியில குறிப்பிடப்படாதது மிகப்பெரிய ஒரு குறையா பார்க்கப்பட்டது. ஸோ அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். Dalton's atomic theory. John Dalton proposed an atomic theory in year 1808. 1808ஆம் ஆண்டு அணுக்கொள்கையை வந்து வெளியிடுறாரு. He proposed that matters consists of very small particles. பருப்பொருட்கள் மிகச் சிறிய துகள்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை பற்றி அவர் வந்து ஒரு அசியூம் பண்றாரு. அது மட்டும் இல்லாம he has named atoms. அத்தகைய பொருளை வந்து ஆட்டம் அப்படின்ற அணு என்ற ஒரு பெயரை வந்து வைக்கிறாரு. அதுக்கடுத்து அதனுடைய வடிவமைப்புகளை பற்றியும் எல்லாத்தையுமே சொல்லியிருப்பார். நான் already told you that an atom is the smallest indivisible particles. ரொம்ப சிறிய பகுக்க இயலாத துகள் என்ற வரைமுறையை கொடுக்கிறார். அதனுடைய வடிவத்தை பத்தின கருத்துக்களையும் கொடுக்கிறார். என்ன வடிவம்? நான் முன்னதாகவே உங்களுக்கு சொன்னேன், கோள வடிவம், ஸ்பியரிக்கல் ஷேப்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஸோ அதுதான்.
It is spherical in shape. கோள வடிவம் கொண்டதா பார்க்கப்படுறோம். His theory does not propose anything about the positive and negative charges of an atom. அணுக்கள் இருக்கிற நேர்மின் சுமையை பற்றியும் எதிர்மின் சுமையை பற்றியும் அவர் எந்த விதமான கருத்துக்களையுமே விளக்கத்தையுமே கொடுக்கல என்பது ஒரு குறையா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த காரணத்தால் தான் அணுக்கொள்கை பருப்பொருட்கள் பல பண்புகளை பற்றி விளக்காத ஒரு கொள்கையா பார்க்கப்படுறதுக்கு காரணமா அமைஞ்சது. ஜான் டால்டனை பத்தி நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் யாரை பத்தி பார்க்குறோம்? தாம்சனை பத்தி பார்க்குறோம். தாம்சன் வந்து ஜே ஜே தாம்சன் என்ற ஒரு பெயரால அனைவரும் அறிஞ்சதுதான். தாம்சன்ல இருந்தும் கேள்விகள் அதிகப்படியா அமைஞ்சிருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு தர்பூசணி பழத்தை கூட எடுத்துட்டு போயிட்டு ஒப்பிட்டு இருப்பார். அது கொடுத்துருக்கு இல்லையா? அது போல இந்த தர்பூசணி பழத்துல இந்த சிவப்பு நிற பகுதிகள், உண்ணக்கூடிய சிவப்பு நிற பகுதிகள் எல்லாமே பாசிட்டிவ் சார்ஜ் அப்படின்ற ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. அதுவே ஆங்காங்கே கருப்பு நிறத்துல இருக்கு இல்லையா, இது அந்த விதைகள், இந்த விதைகள் எல்லாமே நெகட்டிவ் சார்ஜ், அதுதான் எலக்ட்ரான்ன்ற ஒரு பெயரை வந்து கொடுக்குறாரு. ஸோ இதாருடைய தேரியா பார்க்கப்படுது. இதை பத்தின கான்செப்டை நம்ம பார்த்துடலாம். Thomson's theory in 1897, J.J. Thomson proposed a different theory. அவங்க சொன்னதுக்கு ஒரு வேறுபாடான ஒரு இன்னொரு வேறொரு தேரியை வந்து வேறொரு கொள்கையை வந்து கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும் பொழுது he compared an atom to a watermelon. இவர் எதுவும் கூட ஒப்பிடுறாரு? வாட்டர் மெலன் கூட ஒப்பிடுறாரு. அப்படி ஒப்பிடும் பொழுது வாட்டர் மெலன்ல இருக்கிற, அதுதான் his theory proposed that an atoms has positive charged part of like red parts of the watermelon and its are embedded like a seeds. சரிங்களா? எதிர்மின் சுமை கொண்டது விதைகள் போன்றும், நேர்மின் சுமை கொண்டது வந்து உண்ணக்கூடிய சிவப்பு நிற பகுதி போன்றதும் சொல்றாரு. அப்படி கண்டுபிடிச்சு அந்த எதிர்மின் சுமையுடைய மின்னூட்டங்களுக்கு தாம்சன் என்ன பேர் வைக்கிறாரு? Negative charge particles which he called electron. Electron என்ற பெயரை வந்து வைக்கிறாரு. இந்த கண்டுபிடிப்புக்காக, this war discovery, he was awarded the Nobel Prize in 1906 06. சரிங்களா? அப்போ 1906ல இதுக்குண்டான கண்டுபிடிப்புக்கு நோபல் பரிசு வந்து இவருக்கு வழங்கப்படுது.
அதுக்கடுத்து ரூதர் போர்டுடைய அணு கொள்கைகளை நம்ம பார்க்குறோம். யாரு சார் இந்த ரூதர் ஃபோர்டு? இவர் என்ன அணு கொள்கையை கண்டுபிடிச்சார் அப்படின்னா, தங்க தகட்டு இழையை எடுத்துட்டு அதுல சோதனை மேற்கொள்றாரு. ஆல்பா துகள்களை வேகமா மோத செய்யும் போது சிலது மட்டும் ரெஃப்ளெக்ட் ஆகிட்டு வருது. அப்படி அது ஏன் வருதுன்ற ஒரு ஆய்வுனால கண்டுபிடிக்கப்பட்டதை நம்ம இப்போ ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். தங்க தகட்டு இலை இங்கிருந்து ஆல்பா துகள்களை மோத செய்கிறாரு. எல்லாமே ஊடுருவி அந்த சைடு போகும்போது சிலது மட்டும் ரெஃப்ளெக்ட் ஆகிட்டு ரிட்டர்ன் வருது. இதை வந்து உற்று கவனிச்சு தான் இவருடைய எக்ஸ்பெரிமெண்ட்டில் ஏற்படுத்துறாரு. ஸோ இது போல சரிங்களா, இந்த ரூதர் ஃபோர்டு வந்து ரெஃப்ளெக்ட் ஆகிற கதிர்களை ஆய்வு செய்து அதிலிருந்து கண்டுபிடிக்கிறாரு. மெல்லிய தங்கத்தகட்டினை நேர்மின்னோட்டம் கொண்ட ஆல்பா கதிர்களை கொண்டு மோத செய்கிறாரு. அப்படி மோத செய்யும் போது என்ன நடக்குது அப்படின்னா, எல்லா துகள்களுமே போயிடுது, சிலது மட்டும்தான் ரிட்டர்ன் வருது ஊடுருவி செல்லாம. அந்த ஆல்பா கதிர்களை என்ன பண்றாரு, தங்கத்தின் மீது பட்டு திரும்பி வர்றதை கண்டுபிடிச்ச அவரு அதுக்கு ஒரு கொள்கைகளை வகுத்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, அணுவின் மையத்துல தான் நேர்மின் சுமையுடைய துகள்கள் இருக்குது, பெரும்பாலான நிறை அதன் மையத்துல தான் அமைஞ்சிருக்கு, அதிகப்படியான மாசு அதோடைய மையத்துல தான் அமைஞ்சிருக்கு. எதிர்மின்னோட்டம் கொண்ட எலக்ட்ரான்கள் வெளிவட்ட பாதையில அணுக்கருவை சுற்றி ஒரு குறிப்பிட்ட என்ன பாதையில வட்ட பாதையில சுற்றி வருது என்ற கொள்கையை ஒன் பை ஒன்னா சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒப்பீட்டு அளவுல அணுவை விட அணுக்கரு நியூக்ளியஸ், ஆட்டமை விட நியூக்ளியஸ் ரொம்ப சிறிய அளவை வந்து கொண்டிருக்கும் ஒரு தகவலை இவருடைய கொள்கையில குறிப்பிடுறார். ரூதர் ஃபோர்டை பத்தி நம்ம பார்த்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம யாரை பத்தி பார்க்குறோம்? போர். போர் அணு கொள்கையை நம்ம பார்க்குறோம். போரை பத்தி பார்த்துடலாங்களா? நீல்ஸ் போர் என்ற ஒரு முழுமையான பெயர் இவரு. போர் என்ன பண்றாரு? அணுக்கருவை சுற்றி எலக்ட்ரான்கள் ஒரு குறிப்பிட்ட வட்டப்பாதையில சுற்றி வருது, ஒவ்வொரு அடுக்கா சுற்றி வருது என்ற கருத்தை வந்து சொல்லியிருப்பார். இந்த ஒரு ஒரு அடுக்கா சுற்றி வருது இல்லையா, இந்த பாதையை வந்து ஆற்றல் மட்டம்னு சொல்றாங்க, எனர்ஜி லெவல்னு சொல்றாங்க, ஆர்பிட்டால் என்ற ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. இதுல என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த கூடு கே எல் எம் என் இருக்கு இல்லையா, இந்த ஆற்றல் மட்டங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய எனர்ஜி லெவலும் இன்க்ரீஸ் ஆகுன்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருப்பார். அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. போரின் அணு கொள்கை 1913ஆம் ஆண்டுல டென்மார்க் நாட்டை சேர்ந்த நீல்ஸ் போர், அவர் ஒரு இயற்பியலாளர். அணுவினுடைய நிலைப்புத்தன்மை, stability of the atom in different manner, ஸ்டெபிலிட்டியை பேஸ் பண்ணி கொள்கையை வந்து கொடுக்குறாரு. அவருடைய கொள்கை என்னெல்லாம் இருக்குன்றத நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட், ஒரு அணுவின் எலக்ட்ரான்கள் நிலையான வட்டப்பாதையில் அணுக்கருவை சுற்றி வருது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், வட்டப்பாதையில சுற்றி வருது. அந்த வட்டப்பாதை it's called orbits shells or energy லெவல்னு சொல்றாங்க. ஆர்பிட், ஆற்றல் மட்டங்கள், வட்டப்பாதைகள் என்ற நிறைய பேர் வந்து அழைக்கப்படுது. ஒவ்வொரு வட்டப்பாதைக்கும் ஒவ்வொரு பெயரை வந்து கொடுத்து அழைக்கிறாங்க. The orbits or shells are represented by the letters K, L, M, N or numbers 1, 2, 3, 4. அதை வந்து ஆல்பாபெட்டில் KLMனும் நம்பரில் 1 2 3ன்னு கொடுக்குறாங்க. உட்கரு தொலைவு அதிகரிக்க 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 அதனுடைய ஆர்பிட்டினுடைய ஆற்றலும் அதிகரிக்கும். சின்ன உதாரணத்துக்கு இதுதான் உட்கரு அப்படின்னு எடுத்துக்கினா, இது ஃபர்ஸ்ட் லேயரில் இருக்கிற ஆற்றலை விட நாலாவது இல்லைன்னா மூணாவது லேயரில் இருக்கிற ஆற்றலுக்கு வந்து அதிகப்படியான எனர்ஜி இருக்கிறதா அவருடைய கொள்கையில குறிப்பிட்டிருக்கிறார். அதுக்கடுத்து நம்ம யாரை பத்தி பார்க்குறோம் அப்படின்னா ஜேம்ஸ் சாட்விக்கை பத்தி பார்க்குறோம். இவர் தான் இந்த ஜேம்ஸ் சாட்விக் என்றவர் யாரு, யாருடைய மாணவர்? ரூதர்ஃபோர்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, தங்கத்தகடு சோதனை, ரூதர்ஃபோர்டுடைய மாணவர் தான் இவர். இவர் அனுமானத்தை கொடுத்திருப்பார், நடுநிலையா இருக்கிற ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்றத. அதுக்கு அதை டிஸ்கவர் பண்ணி அதுக்கு நேம் வச்சிருப்பார். யாரு? நீல்ஸ் போர். அதை பத்தி பார்த்துடலாம். 1920, in 1920 Rutherford predicted presence of another particles in nucleus as neutral. ஒரு நடுநிலையான ஒரு துகள்கள் எங்கேயோ இருக்கு, இதுல இருக்கு அப்படின்றத தீர்மானிக்கிறாரு. அதுக்கடுத்து அவருடைய மாணவர், ரூதர்ஃபோர்டுடைய மாணவர் James Chadwick invented of neutron. நியூட்ரான்ன்ற ஒரு கான்செப்டை, நியூட்ரலா இருக்கிறது நியூட்ரான்ன்றதை கண்டுபிடிக்கிறாரு. இவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது James Chadwick was students of Rutherford. ரூதர்ஃபோர்டுடைய மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த அணு அமைப்பு என்ற அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் என்ற பாடம் உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாகவும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறோம். Thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளும். நன்றி.